பெண் எழுத்துக்கள் தாங்கி வந்த அந்த வீரியம் இருக்குல்ல, புரட்சியான வார்த்தைகள் இருக்குல்ல, அது மிக நுட்பமானது. ஒரு ஆணோட எழுத்துக்கும் பெண்ணோட எழுத்துக்கும் மிக நுட்பம் இருக்குது. ஒரு ஆண் வெளியில் நின்று வானத்தை பார்க்கிறான். ஒரு ஆண் எழுத்து என்பது வெளியில் நின்று வானத்தை பார்ப்பது. ஒரு பெண் எழுத்து என்பது வீட்டிற்குள் நின்று விடுதலையை தேடுவது. ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் இருக்குது. அப்போது ஒரு பெண் எழுத வந்ததுக்கப்புறம் அவளோட ஆதங்கம் இருக்குல்ல, அதெல்லாம் கவிதைகளாக வந்தபோது, கதைகளாக வந்தபோது ரொம்ப எல்லார் மனதிலையும் நம்மளும் எழுதிடலாம். இன்றைக்கி என்னை பார்த்து எத்தனையோ பேர் சொல்கிறாங்கல்ல, நல்லா இருக்கு உங்கள் கவிதைகள்லாம், எனக்கு எழுத தோணுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தூண்டுதலாக யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஒரு பெண் எழுதுகிறாங்க, எங்கேயோ கேட்ட ஞாபகம் உலகம் உருண்டை என்று, மண்டியிட்டு குனிந்து வளைந்து எட்டி நடந்து எப்படி பார்த்தாலும் சதுரமாகத்தான் தெரிகிறது ஜன்னல் வழி வானம். இன்னைக்கு தானே அந்த கொஞ்சம் மெல்ல மெல்ல திறந்திருக்கு. ஆனால் எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் இல்லை. அப்போ எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணும்னா அந்த கல்வியை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிற கடமை நமக்கு இருக்குது. ஒரு ஆணின் படைப்பில் கோவை உமா மகேஸ்வரி எழுதுகிறாங்க, ஒரு ஆணின் படைப்பில் கவிதையை தேடுகிறார்கள், ஒரு பெண்ணின் கவிதையில் ஆணின் காதலனின் அடையாளத்தை தேடுகிறார்கள். எவ்வளோ நுட்பமான சொல்லாடல் பாருங்க. ஒரு ஆண் எழுதுனா அதை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அந்த வாக்கியத்தை மட்டும் ரசிச்சுட்டு போவாங்க. ஆனால் ஒரு பெண் காதலை எழுதிட்டா அந்த காதலன் யார், யாரை நேசிக்கிறான்னு ஆராய்ச்சிகள் கிளம்பிடும். என்னையும் கேட்டாங்க. முதல் முதலாக ஒரு கவிதை, ஒரு இலக்கிய சந்திப்பில் நான் கவிதை வாசிக்கும்போது யாரை நினச்சி எழுதுனீங்க, உங்கள் கணவரை நினச்சான்னு கேள்வி வந்தது. நான் ரொம்ப யோசிக்கவே இல்லை. இல்லை அந்த ஆளை நினச்சா எனக்கு கவிதை வராது, கடுப்பு தான் வரும் அப்படின்ட்டு. இல்லை, உண்மை தானே சொல்லணும். கணவனை நினச்சி இப்போது இத்தனை வருடமாக இத்தனை புத்தகம் வெளியிட்ட வைரமுத்தை பார்த்து நீங்கள் யாரை நினச்சி எழுதுன்னு கேட்கலையே. அவ்வளவு காதல் கவிதைகள் எழுதியிருக்கிறார், காதல் பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவரை பார்த்து எந்த பொண்ணை பார்த்து உங்கள் மனைவியை பார்த்து தான் எழுதுனீங்களா அப்படின்னு கேட்கலையே. ஆனால் பெண்ணை பார்த்து மட்டும் ஏன் கேட்கப்படுது? ஏன் அவளுக்கு கற்பனைகள் இருக்காதா, கனவுகள் இருக்காதா? இருக்க தானே செய்யும் அவளுக்கும். அப்போ இந்த கேள்விகளை ஒரு ஆண் கேட்குறத விட பெண் கேட்குறா, அதை நம்ம உடச்சி எடுக்கணும். நம்மளை வச்சு நம்மளை யூஸ் பண்ணுறாங்க. நீ வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு தவறு பண்ணுறான்னா ஆண் நேரடியாக கேட்க மாட்டாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? இன்னொரு பெண்ணை விட்டு தான் அடிக்க விடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. நான் எல்லா பெண்கள்கிட்டையும் இதான் சொல்கிறேன். முதல்ல பெண்ணுக்கு பெண்ணை எதிரின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து மெல்ல நகர்ந்தாதான் நமக்கான விடுதலையை நம்ம தேட முடியும்.